எம்பி அவர்கள் மணமக்களை வாழ்த்தி பேசுவார்கள். மைனர் பாண்டியன் எம்பி, குல சிங்கம் அஞ்சானஞ்சன் எம்பி. அடுத்ததாக அஞ்சானஞ்சன் அண்ணன் எம்பி அவர்கள் மணமக்களை வாழ்த்தி பேசுவார்கள். மைனர் பாண்டியன் எம்பி, குல சிங்கம் அஞ்சானஞ்சன் எம்பி.
அமைதி அமைதி. பெரியவர்களே, தாய்மார்களே, நான் இங்கு மற்றவர்களைப் போல பரவலா குலகுலா என்று பேச விரும்பவில்லை. ரத்த சுருக்கமாக பேசி உங்கள் மத்தியே விடைபெற ஆசைப்படுகின்றேன். ஒரு பெண்ணுக்கு திருமணம் என்பது குதிரைக்கு கொம்பு முளைத்தது போல், உழவன் கொம்பு தேருக்கு ஆசைப்பட்டது போல், சூரியன் மேற்கே உதித்தது போல் என்றுதான் நான் கருதுகிறேன். இதற்கெல்லாம் என்ன காரணம்? நாம் சிந்திக்காதது ஒன்று மட்டுமே தான் காரணம் என்பதை இங்கே நான் தெல்ல தெளிவாக சொல்லிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். உதாரணத்துக்கு இந்த மணப்பெண் சுபலட்சுமி எடுத்துக் கொள்ளுங்கள். திருமணத்திற்கு முன்பு சில வாலிபர்களுடன் ஆற்றங்கரை ஓரத்திலேயோ அல்லது செடி கொடியில் மறையிலேயோ அரசல் புரசலாக சில கசமுசாக்களில் ஈடுபட்டிருக்கலாம், கர்ப்பமாயும் கலைத்திருக்கலாம். இந்த விஷயம் தம்பி கணேசனுக்கு தெரிய வரும் பொழுது இதை பெரிதாக எடுத்துக் கொள்ளக்கூடாது. அதே போல் தம்பி மாப்பிள்ளை கணேசனும் திருமணத்திற்கு முன்பு பல பெண்களுடன் பல ஓட்டல்களில் உல்லாசமாக இருந்திருக்கிறார், ஊழல்கள் செய்திருக்கலாம். இந்த விஷயம் மணப்பெண் லட்சுமிக்கு தெரிய வரும் பொழுது இதை பெரிதாக எடுத்துக் கொள்ளக்கூடாது. இருவருமே பரஸ்பரமாக எடுத்துக் கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தையும் நான் இங்கு சொல்லிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். திருமணத்திற்கு பிறகு கணவனுக்கும் மனைவிக்கும் சில நாட்களிலே ஒருவரை ஒருவர் பார்க்கும் பொழுது போரடித்து விடக்கூடும். அப்படி போரடிக்கும் தருவாயில் அவர்களுக்கு பிடித்தவர்களும் அல்லது நண்பர்களோ தயவு செய்து கொள்ளலாம். அப்படி செய்தால் சந்தேகம் என்ற கொடி நோய் அழிந்து விடும்.
கிறுக்கு பயலா இருக்கானய்யா இவன் பேச்சு
பஞ்சாயத்து கூட்டத்தை போட்டு போய் சோத்த போய் குழம்பு வச்சு சாப்பிடுங்க, வேலை வெட்டிய பாருங்க.
என்ன சொல்லணும்?
போ போ போடா.
கல்யாணமா கல்யாணம், கல்யாணமா கல்யாணம், கல்யாணமா கல்யாணம், கல்யாணமா கல்யாணம், வாழ மீனுக்க விலங்கு மீனுக்க கல்யாணம், அந்த தென்னா துணி கூட்டம் எல்லாம் ஊர்கோலம். ஊர்வலத்தில் ஆடி வரும் நண்டு தானே நாட்டியம், ஐயம் மேளத்தாள முழங்கி வரும் வஞ்சிர மீன் வாத்தியம். ஊர்வலத்தில் ஆடி வரும் நண்டு தானே நாட்டியம், ஐயம் மேளத்தாள முழங்கி வரும் வஞ்சிர மீன் வாத்தியம். பாறை மீன் நடத்தி வரார் பாத்தியோ, நம்ம பாறை மீன் நடத்தி வரார் பாத்தியோ. அங்கு தேர் போல போகுதையா ஊர்கோல காட்சியோ, ஊர்கோல காட்சியோ. வாழ மீனுக்க விலங்கு மீனுக்க கல்யாணம், அந்த தென்னா துணி கூட்டம் எல்லாம் ஊர்கோலம்.
ஆறு கடல் சேரும் அந்த இடத்தில் அவங்க இதை பார்த்து விட்ட முழு மீன் வச்சதையா வச்சிங்கோ. ஆறு கடல் சேரும் அந்த இடத்தில் அவங்க இதை பார்த்து விட்ட முழுவ மீன் வச்சதையா வச்சிங்கோ. பஞ்சாயத்து தலைவரான சுறா மீனு தானுங்கோ, பஞ்சாயத்து தலைவரான சுறா மீனு தானுங்கோ. அவர் சொன்னபடி இருவருங்கோ நிச்சயதார்த்த தானுங்கோ. கல்யாணம் நடந்து வருது பாருங்கோ. வாழை மீனுக்க விலங்கு மீனுக்க கல்யாணம், அந்த தென்னா துணி கூட்டம் எல்லாம் ஊர்வலம். மாப்பிள்ளை சொந்த பந்தம் மீசக்காரு ஏறாங்கோ, அந்த நெத்திலி பொடிய கார பொடிய கலகலன்னு இருக்குது. மாப்பிள்ளை சொந்த பந்தம் மீசக்காரு ஏறாங்கோ, அந்த நெத்திலி பொடிய கார பொடிய கலகலன்னு இருக்குது. பெண்ணுக்கு சொந்த பந்தம் மீசக்காரு கடுமா, பெண்ணுக்கு சொந்த பந்தம் மீசக்காரு கடுமா. அந்த சங்கர மீன மமனு மீன வரவழைப்ப தருகுது, வரவழைப்ப தருகுது. வாழை மீனுக்க விலங்கு மீனுக்க கல்யாணம், அந்த தென்னா துணி கூட்டம் எல்லாம் ஊர்வலம். மாப்பிள்ளை வாழ மீன் பழவர் காடு தானுங்கோ, அந்த வாழ பொண்ணு விலங்கு மீன் மீஞ்சூரு தானுங்கோ. மாப்பிள்ளை வாழ மீன் பழவர் காடு தானுங்கோ, அந்த வாழ பொண்ணு விலங்கு மீன் மீஞ்சூரு தானுங்கோ. இந்த திருமணத்தை நடத்தி வைக்கும் திருக்கவாலு அண்ணங்கோ, இந்த திருமணத்தை நடத்தி வைக்கும் திருக்கவாலு அண்ணங்கோ. இந்த மணமக்களை வாழ்த்துகின்ற பெரிய மனுஷன் யாருங்கோ? தலைவர் திமிங்கலம் தானுங்கோ. பால மீனுக்க விலங்கு மீனுக்க கல்யாணம், அந்த தென்னா துணி கூட்டம் எல்லாம் ஊர்வலம். அந்த நடுக்கடலில் நடக்குதையா திருமணம், அந்த அத்தர பொடி ஆளுக்கெல்லாம் கும்மாளம். பால மீனுக்க அந்த தென்னா துணி நடுக்கடலில் அந்த அத்தர பொடி ஆளுக்கெல்லாம் கும்மாளம்.
என்னையா செக்கு மாடு மாதிரி சுத்தி வர்ற என்ன?
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
ஏன் மேலையா? பெருசு, இந்த பஞ்சாயத்தை கலைக்கப்பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். தேவையில்லாம சிறுத்தைய சுரண்டி பார்க்காத, தாங்க மாட்டேன். போ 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 போ.
சூனாப்பானா சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இதை இப்படியே மெயின்டைன் பண்ணு.
கைதட்ட கைதட்ட மறந்து ரசித்த அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றிகளை சொல்லி கல்யாணத்தை பண்ணி வச்சிட்டீங்க. கள்ளிப்பட்டிக்காரங்க ஊர் முக்கியஸ்தர்கள், சகல ஊர் முக்கியஸ்தர் சார்புல அண்ணன் கவுன்சிலர் சார்புல கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்க. எங்க வீட்டுல வந்து கேட்க போறாங்க, கச்சேரிக்கு தானே அனுப்பிச்சு விட்டேன், கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்களேன்னு. இதுல வேற செயின் வேற என்ன வச்சுக்கவா. ரொம்ப நன்றி. கைதட்ட கைதட்ட மறந்து.
காலையில சோறு கிடைக்குமா?